உரிமம் இல்லாமல் பார்கள் இயங்குவது கண்டறியப்பட்டால் அதை நடத்துபவர் மீது மட்டுமன்றி அதிகாரிகள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அனுமதி இல்லாமல் அல்லது லைசன்ஸ் இல்லாமல் பார் நடத்துகிற நிலைமை இல்லை. அதெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி ஏதாவது ஒரு இடத்துல இருக்கிறது என்று சொன்னால் கடுமையாக நடத்தக்கூடியவர்கள் மீதும் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அந்த தகவல் எங்களுக்கு வர வர பல பேர் வாட்ஸ்அப்பில் போடுறாங்க, உடனே அங்கே போய் செக் பண்ண சொல்கிறோம். அதே மாதிரி கூடுதல் விலைக்கு விற்பதை பற்றி எங்களுக்கு தகவல் வந்தால் உடனே நடவடிக்கை எடுக்கிறோம். சில தவறுகள் எங்காவது இருக்கலாம், சுத்தமாக தவறே இல்லை என்று நான் சொல்லவில்லை. எங்காவது தவறுகள் இருக்கலாம். அது ஒரு 2 பேர் 3 பேர் செய்கிறத மொத்தத்துக்கும் நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. எனவே அப்படி இருக்கிறத நாங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.